திருமணத்திற்கு பிறகு நட்பை தொடர உதவும் வழிகள். குழந்தை பருவம், பள்ளி பருவம், கல்லூரி பருவம் என ஒவ்வொரு காலகட்டத்திலும் நண்பர்கள் கிடைத்து கொண்டே இருப்பார்கள். பழைய நட்பு, புதிய நட்பு என நட்பின் பரிமாணம் மாறுபடுமே தவிர நல்ல நண்பர்கள் என்றென்றும் தொடர்பில் இருப்பார்கள். ஆனால் வேலைக்கு சென்று திருமண பந்தத்துக்குள் நுழைந்த பிறகு நட்பு வட்டத்துடனான தொடர்பு மெல்ல மெல்ல விலகத் தொடங்கும். வேலை, குடும்பம், குழந்தை பராமரிப்பு, நிதி நெருக்கடி போன்ற விஷயங்கள் வாழ்க்கையை முழுமையாக ஆக்கிரமித்து நட்பு மங்க ஆரம்பித்துவிடும். ஒரு கட்டத்தில் நல்ல நண்பர்களை கூட இழக்க வேண்டிய நிலை ஏற்படும். அதற்கு இடம் கொடுக்காமல் திருமணத்திற்கு பிறகும் நட்பு வட்டத்தை வலிமையாக வைத்துக்கொள்ள சில விஷயங்களை பின்பற்றினாலே போதுமானது. சிறிய விஷயங்களை கொண்டாடுங்கள். உங்கள் நண்பர் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளை கொண்டாடுவது அவர்கள் மத்தியில் உங்கள் மதிப்பை உயர்த்தும், நட்பையும் மேம்படுத்தும். அது பிறந்த நாள், திருமண நாள், பண்டிகை நாட்கள் என எதுவாகவும் இருக்கலாம். 30 வயது முதல் 40 வயது வரையிலான காலகட்டம் நண்பர்கள் சிலருக்கு கடினமானதாக இருக்கலாம். அந்த சமயத்தில் அவர்களுக்கு ஆதரவாக இருப்பது நட்பை இன்னும் வலிமையாக்கும். நண்பர்களை தவிர்க்காதீர்கள். 30 முதல் 40 வயது வரையிலான காலகட்டத்தில் வேலை, குழந்தை, குடும்பம் என குறுகிய வட்டத்துக்குள்ளேயே பலருக்கும் வாழ்க்கை பயணம் சுழன்று கொண்டிருக்கும். அந்த சூழலில் நண்பர்களுடன் நெருக்கமான பந்தத்தை தொடர்வது சவாலானது. பள்ளி நண்பர்களோ கல்லூரி நண்பர்களோ ஒன்றாக ஓரிடத்தில் சந்திப்பதற்கு முயற்சி எடுத்தாலோ அவர்களின் வீட்டு விசேஷங்களில் பங்கேற்க அழைத்தாலோ அங்கு செல்ல திட்டமிடுங்கள். ஆரம்ப நிலையிலேயே என்னால் அங்கு செல்ல முடியாது, நிறைய வேலை இருக்கிறது, குடும்ப சூழல் ஒத்துக்கொள்ளாது போன்ற முடிவுக்கு வராதீர்கள். நீண்ட நாட்களுக்கு பிறகு நண்பர்களை ஒன்றாக சந்திக்க கிடைத்திருக்கும் வாய்ப்பாக அதனை கருதுங்கள். அந்த எண்ணமே நண்பர்களை நேரில் பார்த்து பேச வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்டிவிடும். நெருக்கமாக பழகிய நண்பர்களை தொடர்பு கொண்டு அங்கு செல்வதை உறுதி செய்யுங்கள். ஆடியோவாக பதிவு செய்யுங்கள். நண்பர்களுடன் செல்போனில் பேசுவதற்கு சந்தர்ப்பம் கிடைக்காத பட்சத்தில் ஓய்வு நேரங்களில் பழைய நட்பை அசை போட்டு பாருங்கள். நிச்சயம் நெகிழ்ச்சியான மகிழ்ச்சியான சம்பவங்கள் நினைவுக்கு வந்து போகும். அந்த சமயத்தில் நண்பர்களுடன் அடித்த அரட்டை குரல் பதிவாக மீண்டும் நினைவூட்டி அவர்களுக்கு அனுப்புங்கள். குறுஞ்செய்திகளை விட குரலில் உணர்ச்சிகள் அதிகம் வெளிப்படும். சிரிப்பு, கேலி, கிண்டல், அன்பு எல்லாம் அதில் கலந்திருக்கும். குறுஞ்செய்தி மூலம் நட்புக்கு உயிர் கொடுங்கள். திருமணத்திற்கு பிறகு வேலை நிமித்தமாக நண்பர்கள் பலரும் வெவ்வேறு இடங்களில் வசிக்கும் நிலை ஏற்படும். அதனால் அவர்களை அடிக்கடி சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்காது. நீண்ட நேர செல்போன் உரையாடலிலும் ஈடுபட முடியாது. அப்படி சந்திக்கவோ பேசவோ வேண்டியதில்லை. சந்திக்க வேண்டியதில்லை. ஒரு முறை மெசேஜ் அனுப்பினாலே போதுமானது. அவராகவே உங்களுடன் பேச தொடங்கி விடுவார். மன்னிப்பு கேளுங்கள். வாரங்கள், மாதங்கள், ஆண்டுகள் கடந்தும் கூட நண்பர்களிடம் பேசாமல் இருக்கலாம். வாழ்க்கையில் நெருக்கடியான காலகட்டமாக அது அமைந்திருக்கலாம். அந்த சமயத்தில் நண்பர்களை பற்றி சிந்திக்காமலோ பேசாமலோ இருப்பது தவறில்லை. நட்பு வலுவாக இருந்தால் அது காலம் கடந்தும் நீடித்து நிலைத்திருக்கும், ஒருபோதும் முறிந்து போகாது. ஆனால் நீண்ட காலம் தொடர்பு கொள்ளாமல் இருந்ததற்கான காரணத்தை குறிப்பிட்டு சொல்லிவிட வேண்டும். இதனால் வரை தொடர்பு கொள்ளாமல் இருந்ததற்காக மன்னிப்பு கேட்கவும் தயங்காதீர்கள். அந்த செயல் அவர்களுக்குள்ளும் குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்தும். தானும் பேசாமல் இருந்து விட்டோமே என்று வருத்தப்படுவார். அதன் பிறகு யார் முதலில் பேசுவது என்ற எண்ணம் மறைந்து போய்விடும். அது நட்பை இன்னும் வலுவாக்கிவிடும். குடும்ப உறுப்பினராக குடும்ப உறவாக மாற்றுங்கள். திருமணத்திற்கு பிறகு நண்பருடன் போதிய நேரத்தை செலவிட முடியாத பட்சத்தில் நட்பை குடும்ப உறவாக மாற்றுங்கள். நெருங்கிய நண்பர்கள் உங்கள் நலனில் மிகுந்த அக்கறை கொண்டவர்களாக இருப்பார்கள். அவர்கள் உங்கள் குடும்ப நலனிலும் அக்கறை கொள்வார்கள். குடும்பத்தில் உள்ள குழந்தைகள், டீனேஜ் வயதினர், வயதில் மூத்தவர்கள் என அனைவரையும் ஒன்றாக அமர வைத்து நண்பர்களுடன் சந்திப்பை நிகழ்த்தலாம். அது நண்பர்களுக்காக தனியாக நேரம் ஒதுக்குவதை குறைக்கும். அனைவரும் ஒன்றாக அமர்ந்து குடும்ப நிலவரம், நாட்டு நடப்புகளை பேசி பொழுதை போக்கலாம். நட்பையும் பயன்படுத்தி கொள்ளலாம். திருமணத்துக்கு பிறகு நட்பை தொடர உதவும் வழிகள் பற்றி இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, எல்லோரும் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பெல் பட்டனை தட்டி விடுங்க, ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம் நண்பர்களே.